உலகின் மிகக் கடுமையான சூடான பாலைவனம் சகாராவின் நடுப்பகுதியில் காலடிச் சுவடுகளையும் அழிக்கும் அந்த வெப்ப அலைகளின் கீழ் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறைந்திருந்த ஒரு ரகசியம் உள்ளது. அது மணலின் அடியில் இன்றும் அமைதியாக பாய்ந்து கொண்டிருக்கும் பண்டைய நதி. ஒரு காலத்தில் இந்த நிலம் பசுமையாக இருந்தது. காடுகள், விலங்குகள், பெருநதிகள் இவை அனைத்தும் வாழ்க்கையை தாங்கியவை. காலநிலை மாறியதும் நிலம் உலர்ந்து அந்த நதியை பாலைவனம் விழுங்கியது. ஆனால் உண்மையில் அந்த நதி ஒருபோதும் இறந்ததில்லை. நவீன செயற்கைக்கோள் ஸ்கேன்கள் இன்று வெளிப்படுத்துவது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் நீளமான நீர்வழிகள் இன்னும் மணலின் அடியில் பாய்ந்து கொண்டிருப்பதைத்தான். இந்த மறைநதி பழங்கால மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கும் எதிர்காலத்தில் இந்த பாலைவனத்திற்கு மீண்டும் உயிர் கொடுக்க முடியுமா என்பதற்கும் முக்கியமான பதில்களை தருகிறது. வெளியில் உயிரற்ற நிலம் போல தோன்றினாலும் உள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும் வரலாறு ஒன்று உள்ளது. உலகம் மறந்தாலும் சஹாரா இன்னும் நினைவில் வைத்திருக்கிறது.